Bigg Boss Season 9 audience, நீங்க FJ அப்படிங்கிற நபரை பற்றி ரொம்ப தப்பான புரிதல்ல இருக்கீங்க. அவன் மானம் கட்டவன், கேடு கட்டவன், ஆதிரையோட சேர்ந்து 18+ கண்டென்ட் பண்ணக்கூடியவன் அப்படின்னு கீழ்த்தனமா நினைச்சிட்டு இருக்கீங்க. அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க அப்படின்னு நான் சொல்லல, அவனே சொல்லியிருக்கிறான். அது மட்டும் அல்லாமல் ஆதிரை தன்னுடைய காதலனுக்கு டாட்டா காட்டியதாக தெரிகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்தீங்கன்னா தான் இந்த FJ மற்றும் ஆதிரைக்கு நடுவுல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெளிவாக புரியும். இந்த FJ அப்படின்றவன் கனி அப்படிங்கிறவங்கிட்ட உக்காந்து புலம்பி தீர்த்திருக்கான். இந்த ஆதிரைக்கு வெளியில பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பாய் ஃப்ரெண்டுடைய குடும்பத்துக்கும் ஆதிரையும் அந்த ஆதிரையுடைய காதலனும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தெரியும். ஆதிரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றாங்கன்றதும் தெரியும். ஆதிரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே தன்னுடைய காதலன் கிட்ட உள்ளுக்குள்ள போய் நான் கொஞ்சம் எசக்கு பிசக்கான கண்டென்ட் பண்ணேன் அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்கள நீ சமாளிச்சுக்கடா அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு ஆதிரையே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஆனா FJ அப்படின்றவனோட இவங்க ரொம்ப நெருக்கம் காட்ட தொடங்குனாங்க. அந்த நெருக்கம் இப்ப எங்க வந்து நிக்குது அப்படின்னா, ஆதிரை FJ கிட்ட ரொம்ப சீரியஸான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போறதுக்கான முயற்சியை எடுத்து வர்றாங்க. தொடர்ந்து FJ எங்கெங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் போய் நிக்கிறது, அவனோட வயிற்றுக்குள்ள கையை விடுறது, அதுக்கப்புறம் காலை வச்சு அவனுடைய காலை நோண்டுவது, இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி, இது ஒரு 18+ கண்டென்ட், காஜி கண்டென்ட் அப்படின்னு நம்ம கடந்து போய்கிட்டு இருந்தோம். ஆனா நாள் ஆக ஆக ஆதிரைக்கு FJ மேல இருக்கக்கூடிய ஆசை அப்படிங்கிறது வெறியாக மாற ஆரம்பிச்சிருச்சு. FJ கிட்ட அவங்க ரொம்ப வியர்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சபரி இவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கும் போது FJ கிட்ட கேக்குறாங்க ஆதிரை, இந்த எஃப்ஜேன்றவன் ஒரு நாள் நல்லா பேசுறான், இன்னொரு நாள் ஒழுங்கா பேச மாட்டேங்கிறான், திடீர்னு அந்நியனா இருக்கான், திடீர்னு ரெமோவா மாறிடுறான், இவனை பத்தி என்னால புரிஞ்சுக்கவே முடியல, அவன் எப்படி இருந்தா உனக்கு என்ன, உனக்கு தான் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில காதலன் இருக்கான்ல, எதுக்கு நீ FJ பற்றி இந்த அளவுக்கு கவலைப்படுற? Which means Aathirai வந்து ஒரு சீரியஸான ரிலேஷன்ஷிப்பை FJ கிட்ட கிரியேட் பண்றதுக்கான முயற்சியில இருக்காங்க. அதனாலதான் எஃப்ஜேவை துரத்தி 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 இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இது ரொம்ப தப்பா போகுது அப்படிங்கிறத உணர்ந்த FJ கனியக்கா கிட்ட வந்து உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டான். ஆதிரை இந்த மாதிரி பண்ணுது, என்னால இந்த பொண்ணோட லைஃப் வீணாயிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உருட்ட ஆரம்பிச்சிட்டான். டே தம்பி, மொச பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா எங்களுக்கு நல்லா தெரியும், நீ ஆதிரையோட பண்ண சில்மிஷம் எங்க கிட்ட ஃபுட்டேஜாவே இருக்கு. ஆதிரை இப்படி நடந்து போறாங்க, அவங்கள அப்படியே காக்கா வடைய கவுன மாதிரி ஒரு கவ்வு கவ்வி இழுத்து ஒரே கட்டி புடி கட்டிப்புடி வைத்தியமாடா பண்ற கமலஹாசன் மாதிரி என்னடா. அதை விக்கல்ஸ் விக்ரம் பார்த்துட்டு அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் வேற கொடுத்தாரு. அந்த அளவுக்கு கேவலமா நீ ஆதிரை கூட நடந்துகிட்டு இப்ப வந்துட்டு ஒன்னும் தெரியாத பப்பா மாதிரி நான் வந்து எந்த தப்பும் பண்ணல. எனக்கு இங்க இருக்க யார் மேலயும் காதல் போன்ற உணர்ச்சிகள் இல்ல. ஆதிரைக்கும் அதான். என்ன அந்த பொண்ணுடைய லைஃப் ஸ்பாயில் ஆயிருமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். தம்பி, இதெல்லாம் நீ ஆதிரைய காற்று கூட போகாத அளவுக்கு நீ கட்டி புடிச்சல்ல, அப்ப நீ யோசிச்சிருக்கணும். எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த பொண்ணு கூட உட்காந்து 18+ கண்டென்ட் பேசிட்டு கட்டி புடிச்சிட்டு அந்த பொண்ணுக்கு முழுசா இடம் கொடுத்துட்டு இப்போ ஒட்டுமொத்தமாக ஆதிரை மேல பழிய போட்டு நீ எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சா பிக் பாஸ் ஆடியன்ஸ் ஒன்னும் முட்டாள் இல்ல ராஜா. அதுவும் எதுக்காக? வெளியில இருக்கக்கூடிய காதலன் பாத்துருவான், வெளியில இருக்கக்கூடிய காதலனுடைய குடும்பம் பாத்துரும் அப்படின்றதுக்காக. ஏன்டா டேய், இது நீ ஆதிரைய கட்டி பிடிக்கிறப்ப உனக்கு இந்த தாட் வரலையா? அது வெளியில ஃபுட்டேஜா வந்து போயிருக்காதா? அதை பத்தி 4 பேர் பேசியிருக்க மாட்டாங்களா? எந்த அளவுக்கு அந்த காதலனுக்கு நீ அசிங்கத்தை தேடி கொடுத்துருக்க? அம்மா இந்த பொண்ணதாம்மா நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு பொண்ணை ஒருத்தன் நிறுத்துறான்னு வச்சுக்கோ ஒரு வீட்டுல. அந்த பெண்ணை நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமக அப்படின்னு அந்த குடும்பமே அந்த பெண்ணோட ஐக்கியமாயிருக்கும். அந்த பெண்ணு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் விளையாட போறாங்க அப்படின்றப்ப சுத்தி முத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் பாரு எங்க மருமக போய் பிக் பாஸ்க்குள்ள போகுது அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லி வச்சிருப்பாங்க. அவங்க பிக் பாஸை பார்க்கும்போது உன் கூட சேர்ந்து 18+ கண்டென்ட் காஜி கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அந்த பெண்ணை அங்க சுத்தி இருக்கிறவன் எல்லாம் என்ன நினைப்பான் அப்படிங்கிற அடிப்படை அறிவு உனக்கு இந்த பெண்ணோட 18+ கண்டென்ட் பண்றதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும்டா. இப்ப வந்து நீ உட்காந்து புலம்புறது எந்த விதத்துல நியாயம்? இந்த கனி சொல்லுது அந்த பொண்ணு உன் மேல ரொம்ப லைக் பண்றா உன்னைய, நீ பார்த்து பண்றா அப்படின்றப்ப, டேய் ஒரு ஆம்பளை ஒரு படி முன்னாடி எடுத்து வச்சிட்டேன்னா பின்வாங்க கூடாது. சரி வர்றது வரட்டும், அவ என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லட்டும், எனக்கும் அவளை பிடிச்சிருக்கு அப்படின்னா வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்றவன் தாண்டா உண்மையான ஆம்பளை. ஒரு பிரச்சனை வந்துரும் நாளைக்கு வெளியில போனதுக்கு அப்புறம் ஆதிரையுடைய காதலன் மட்டும் இல்லாம அந்த காதலனுடைய குடும்பமும் நம்மளை காரி துப்பும் அப்படிங்கிற பயம் இருக்கிறவன் எதுக்கு பழகுற? அந்த பொண்ணு முதல்ல கிட்ட நெருங்கி வர்றப்ப ஏய் இங்க பாரு இது செட் ஆகாது அக்காங்கிறான். ஒரு கட்டத்துல ஏய் பக்கத்துல வா அப்படின்னு ஆதிரை கூப்பிடுது. ஆஹா இல்லக்கா அப்படிங்கிறான். ஏன்டா உன்னை விட வயசுல 6-7 வயசு கூட இருக்க பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட பழகுறமே அது தப்பா போகுமே, தப்பா போச்சுன்னா நம்ம மூஞ்சியை எங்க கொண்டு போய் வச்சுப்போம் அப்படிங்கிற அடிப்படை அறிவு வேணாம். அப்பெல்லாம் இனிச்சுது உனக்கு. இப்ப ஆதிரை உன்னை தேடி தேடி வர்றதுனால கசக்குது. லவ் கண்டென்ட் பண்ணி உன்னுடைய பேரு வெளியில ரீச் ஆகி எல்லாரும் உன்னை பற்றி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தலைவன் வந்து அவாய்ட் பண்றாராம் ஆதிரைய. இப்ப ஆதிரை வந்து இவன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கு மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி. அப்ப நமக்கெல்லாம் இது மூலமாக தெரிய வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் நமக்கு வெளியில ஆள் இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம யாரையாவது ஒருத்தரை வச்சு காதல் கண்டென்ட் பண்ணாதான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்ப நாட்கள் இருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலாக ஆயிடுச்சு. விளையாட்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆதிரை பண்ணது இப்ப அவங்களுக்கே மிகப்பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆயிருக்கு. இந்த FJ அப்படின்றவன் சைஸா நேரம் வந்தது எப்படி கழட்டி விடுறான் பாத்தீங்களா? இதை முதல் நாளே நீ செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆதிரையை தன்னுடைய ஃபேமுக்காக பயன்படுத்திக்கிட்டு இவனும் ஆதிரையோட லவ் கண்டென்ட் பண்ணிட்டு ஒரு இன்ஸ்டன்ஸ்ல ஆதிரை உட்காந்து அழுதுட்டு இருக்கோம், கட்டி பிடிச்சி நீ கன்னத்துல முத்தம் கொடுத்தியா இல்லையாடா?
ரெண்டாவது, ஆதிரை நடந்து போறப்ப நீ கட்டி பிடிச்சி தூக்குனியா இல்லையாடா? இது மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பெல்லாம் நீ இடம் கொடுத்துட்டு ஊசி இடம் கொடுக்காம நூல் எப்படிறா நுழையும்? அந்த பொண்ணுக்கு ஹோப்ஸ் கொடுத்துட்டு நீ 100 நாள் லவ் கண்டென்ட் பண்ணலாம் நம்ம 2 பேரும் அப்படின்னு அந்த பொண்ணுடைய மனசுல ஆசையை வளர்த்துட்டு இப்படி பாதியிலேயே கழட்டி விட்டுட்டு போறது எந்த விதத்துலடா நியாயம்? ஓட்டிங்லையும் ஆதிரை கடைசி இடத்துல இருக்கு. அந்த பொண்ணு எவிக்ட் ஆகி போச்சுன்னா வெளியில அந்த பொண்ணோட வீட்லயும் அந்த பொண்ணை ஏத்துக்க மாட்டான். காதலனும் காரி துப்புவான், எப்படி நீ இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணலான்னு. அந்த காதலனுடைய குடும்பமும் இந்த பொண்ணெல்லாம் நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வருது பாரு ஒரு பிக்பாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தினால. அப்ப நீ இதெல்லாம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டிருக்கணும். உன்னுடைய கண்டென்ட்டுக்காக ஆதிரையை பயன்படுத்தி கொண்ட இந்த FJ இப்ப வந்து நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு, ஏன் நான் வந்து எந்த ஒரு பெண் மேலையும் எனக்கு எந்த இன்டென்ஷனும் இல்லை, நான் தவறான ஒரு உணர்வுல நான் வந்து இல்லை அப்படின்னு இப்போ வாய்களையே பேசுறியடா. தவறான உணர்வு எப்படா ஒரு பொண்ணை கட்டி பிடிக்க முடியும்? அதுவே சும்மா சாதாரணமா ஹக் பண்றது வேற, கட்டி பிடிச்சி அப்படி தூக்குறான். கால் வந்து ஏர்ல இருக்கு ஆதிரையோடைய காலு. அந்த ஃபுட்டேஜ் வெளியே நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இப்படி இருக்கும் போதே இவன் இந்த ப்ரூடா விடுறான் அப்படின்னா நம்மளாம் பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்கான் போல இருக்கு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா லவ் கண்டென்ட் பண்ணி பிக்பாஸ் வீட்டுக்குள்ள 100 நாட்களுக்கு மேல இருந்தரலாம் அப்படின்னு ஆதிரை தீட்டிய சதித்திட்டம் அந்த பெண்ணுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது. இப்ப ஆதிரை ஓட்டிங்ல ரொம்ப லீஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க. ஒருவேளை ஆதிரை பிக்பாஸ் வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி வெளியில வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆதரவாக ஜஸ்டிஸ் ஃபார் ஆதிரை அப்படிங்கிற டேகை போட்டு கண்டிப்பாக நான் நீதி கேட்பேன். நீங்களும் ஆதிரைக்காக நீதி கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஜஸ்டிஸ் ஃபார் ஆதிரை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த FJ சைஸா ஆதிரையை கழட்டி விட்டுட்டு இப்ப ஒதுங்கி போகணும்னு நினைக்கிற இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye.